சென்னையில் மேக வெடிப்பு என அழைக்கப்படும் அதிரடி மழை பெருக்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி நிகழ்கிறது, காரணம் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். மேக வெடிப்பு என்பது ஒரு இடைக்கால வானிலை நிகழ்வு. ஒரே ஒரு மணி நேரத்தில் மிக அடர்த்தியான மழை மேகம் திடீரென இருபது முதல் முப்பது சதுர கிலோமீட்டர் பரப்பில் பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழையை கொட்டும் நிலைதான் cloud burst. மேகத்துக்குள் நீர்த்துகள்கள் மிக அதிக அளவில் சேர்ந்து விடுகின்றன. மேலிருந்து வரும் வெப்பக்காற்று அவற்றுக்கு வழி கொடுக்காமல் தள்ளும்போது அந்த துகள்கள் மேகத்திலேயே அடைபட்டு விடுகின்றன. ஒரு கட்டத்தில் அந்த மேகம் வெடிப்பை போல திடீரென மழை கொட்டுகிறது. அதனால்தான் இதற்கு cloud burst அல்லது தமிழில் மேக வெடிப்பு என்று பெயர். சாதாரணமாக இத்தகைய வெடிப்புகள் உயரமான மலைப்பகுதிகளில், குறிப்பாக இமயமலை, ஹிமாச்சல், உத்தரகாண்ட் போன்ற இடங்களில் அதிகம் காணப்படுகிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக வானிலை மாறுபாடுகள் காரணமாக கடற்கரை நகரங்களிலும் சமவெளியிலும் கூட இத்தகைய மழை பெருக்கங்கள் பதிவாகி வருகிறது. சென்னையிலும் அப்படித்தான் இப்போது நிகழ்கிறது. வானிலை ஆய்வாளர்கள் சொல்வது என்னவெனில், மேகவெடிப்பை நேரத்தோடு துல்லியமாக ப்ரெடிக்ட் செய்ய முடியாது. அதாவது எப்போது எங்கு நடக்கும் என்று அட்வான்ஸ் வார்னிங் கொடுக்க முடியாது. இத்தகைய மழை பெருக்கம் இன்னும் பல பகுதிகளில் தொடர வாய்ப்பிருக்கிறது. அதனால் மக்கள், அரசு இருவரும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருங்கள். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மெட்ரோ பீப்புள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க.